இந்த சிவனடியாருக்கு யாராவது ஒருவருக்கு அந்த உணவை வழங்க வேண்டியது அவருடைய கடமையாக இருந்தது. என்னதான் வசதி இல்லாவிட்டாலும் கூட யாராவது ஒரு சிவனடியாருக்கு ஒருவேளை உணவு கொடுக்க வேண்டும் என்பது அவருடைய சிவபக்தி. அப்ப சிவனடியாரு அந்த சிவனாக கூடியவர் அவருடைய பக்தியை சோதிப்பதற்காக அங்கே சிவனடியாராக வராரு. யாரு? சிவனே சிவனடியாராக வராரு. ஐயா எனக்கு பிள்ளை கறி வேணும்னு கேட்கிறாரு. பிள்ளை கறினா என்ன? அவர் பெற்றிருக்கக்கூடிய குழந்தையை கறி சமைத்து கொடுக்கும்படியா கேட்கிறாரு. வந்தவர் சிவனடியாராயிற்றே, கொடுக்க மறுக்காமல் இருக்க முடியுமா என்று சொல்லி ஒற்றுக்கொண்டார். இன்னைக்கு நம்ம பிள்ளையை அறுத்து கொடுங்கன்னு சொன்னாங்க, அறுத்து கொடுப்போமா? கிடையாது. நாம வேணா சொத்துக்கு வெட்டுமே தவிர அடுத்தவங்களுக்காக யாரும் வெட்டி தர மாட்டோம். அப்ப இவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஒத்துக்கொண்டார்கள். அப்படி ஒற்றுக்கொள்கின்ற பொழுது அந்த சிவனடியார் சொல்றாரு, நான் சொல்வதை போல சமைத்து கொடுத்தால் மட்டுமே நான் சாப்பிடுவேங்கிறாரு. இங்கதான் விஷயம் இருக்கு. என்ன சொல்றாரு? போய் வேகமா போய் தலையை வெட்டிடக்கூடாது. எப்படி வேகமா போய் தலையை வெட்டிடக்கூடாது? தந்தையை காலை பிடிச்சுக்கணும். தாயாக கூடியவள் மெல்ல மெல்ல கழுத்தை அறுக்கணும். வேகமா அறுக்கக்கூடாது, மெல்ல மெல்ல கழுத்தை அறுக்க வேண்டும். அந்த அறுத்த தலையை என்ன பண்ணணும் அப்படின்னா, உரலிலே இட்டு உலக்கையால் தாயும் தந்தையும் மெல்ல மெல்ல இடிச்சு எனக்கு ரசம் வச்சு கொண்டு வாங்கங்கிறாரு. ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்க. பெத்த பிள்ளையே ஒத்த பிள்ளைதான் இருக்குது, இன்னொரு பிள்ளை கிடையாது. சிவனடியாருக்கு சமைத்து கொடுக்க வேண்டும் என்பதற்காக தந்தை கால் பிடிக்க தாய் மெல்ல மெல்ல கழுத்தை அறுத்து உலக்கையால் உரலிலே இட்டு இருவரும் மெதுவாக இடித்து ரசத்தை வச்சு கொடுக்குறாங்க. அப்பவும் சிவனடியார் என்ன சொல்றாரு? பக்கத்துல ஒரு இலை போடுறாரு. இலையிட்ட பொழுது தாயும் தந்தையும் வியப்போடு பார்க்கிறார். ஒரு சிவனடியார் தானே இருக்கிறாரு, இன்னொரு இலை போடுறாரு அப்படின்னு. அப்பதான் சொல்றாரு, நான் ஒரு பிள்ளை உள்ள வீட்டுல சாப்பிட மாட்டேன், உன் இன்னொரு பிள்ளையை கூப்பிடுங்கிறாரு. அப்பதான் தாய் தந்தை கண்ணீர் மல்க அவருடைய காலை பிடித்து கொண்டு, நாங்கள் பெற்றதோ ஒரு பிள்ளை, அதை சமைத்து கொடுத்து விட்டோம், அதால் நாங்கள் செய்த பாவத்தை மன்னித்து தயமாறு இந்த உணவை உண்ணுங்கள் என்று சொல்லும் பொழுது அந்த குழந்தையுடைய பெயரை சொல்லி அழை என்று சொல்லும் பொழுது குழந்தை அழைத்தார்கள். அங்கே மீண்டும் இறந்த குழந்தை உயிரோடு வந்தது. அப்பொழுது அங்கே சிவனடியாராக இருந்தவர் சிவனாக காட்சி கொடுத்தார். இன்னைக்கு யாருக்காவது கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். ஏன்னா நம்மளாம் அவ்வளவு பாவிகளாகிவிட்டோம். அதனால் இதை எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், பக்தியாக கூடியது பொதுநலமாக இருக்க வேண்டுமே தவிர சுயநலமாக என்னைக்கு இருக்கக்கூடாது. நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு என்னைக்கு நாமெல்லாம் வேண்ட ஆரம்பிச்சோமோ அன்னைக்கே நமக்கு எல்லா விதமான பாவங்களும் வந்து தீர்ந்தது என்று சொன்னால், நிச்சயமாக பிறருக்காக ஒரு வேதையாவது நாம் பிறருக்காக வேண்டும் என்று சொன்னால், அதனாலதான் பாருங்க, இந்த ஆம்புலன்ஸ் கூட நூத்தி எட்டுன்னு ஏன் வச்சாங்கன்னு தெரியுமா? அதுக்கும் காரணம் இருக்கு. அதை தெரிந்து வைத்தார்களோ தெரியாம வைத்தார்களோ, இந்த நூத்தி எட்டு என்று சொல்லக்கூடிய எண்ணிக்கை எத்தனையோ எண்ணிக்கை இருக்குல்ல, ஏன் நூத்தி எட்டை வைக்கணும்? காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு மனிதன் விபத்திலே அடிபட்டு கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அந்த விழுந்த மனிதனாக கூடியவனுடைய கிரகமாக கூடியது சொல்லுவாங்க, கிரகங்கள் ஒன்பது, நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு, ராசிகள் பனிரெண்டு, ஆண்டுகள் அறுபது. இது மொத்தத்தையும் கூட்டணும் அப்படின்னா நூத்தி எட்டு என்ன சொல்லக்கூடிய எண்ணிக்கை கிடைக்கும். நல்லா நினைச்சு பாருங்க. அப்ப எந்த ஒரு மனிதன் விழுந்து கிடக்கிறானோ அவன் எந்த ராசியில், எந்த நட்சத்திரத்தில், எந்த கிரகத்தில், எந்த ஆண்டில் பிறந்தானோ, அவன் செய்த பாவங்கள் அதிகமாக இருந்தது என்று அவன் உயிர் போகும் என்று சொன்னால் நிச்சயமாக அவனுடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். இல்லாவிட்டால் அவனுக்கு உயிர் வாழக்கூடிய அந்த யோகம் இருந்தது என்று சொன்னால் அவன் உயிர் பிழைத்து வர வேண்டும். இறைவான அந்த நம்மை கடக்கின்ற வேளையிலே அந்த அபாயமணிகரமாக அது ஒலிக்கின்ற பொழுது நாமெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் வேண்டிக் கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த வேண்டுதல் பழிக்கும் என்பதற்காகத்தான் அந்த நூத்தி எட்டு என சொல்லக்கூடிய எண்ணிக்கையை கூட அங்க கொண்டு போய் வச்சாங்க. அதே மாதிரி நாற்பத்தி எட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த யாகத்தை விளக்கின்ற பொழுது அந்த நாற்பத்தெட்டுக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ஒன்பது கிரகங்கள், பன்னிரெண்டு ராசிகள் சொல்லக்கூடியது. இது மூன்றையும் கூட்டினோம் என்று சொன்னால் நாற்பத்தி ஏழு சொல்லக்கூடிய எண்ணிக்கை கிடைக்கும். அந்த நாற்பத்தி எட்டு படியாகத்தான் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ராசிகளையும் அந்த நட்சத்திரங்களையும் இந்த கிரகங்களையும் சொல்லி அந்த யாகத்தை ஏற்றுகின்ற பொழுது அந்த தெய்வத்திற்குண்டான சக்தி பிறக்கும் என்பதனுடைய நம்பிக்கையின்படியாகத்தான் இந்த விதமான கணக்குகள் எல்லாம் உண்டு என்று உங்களிடத்தில் பதிவிட்டுக் கொண்டு நான் வந்திருக்கிறேன். எதற்காக? என்னுடைய தங்கைகளை சந்திக்க வேண்டும் என்பதற்காக. ஆனால் இன்னும் நேரமாகி அவர்கள் வராத காரணத்தினால என் மனம் ஏனோ இன்னும் அலைபாய்கிறது என்று சொன்னால் எப்படி? மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் தெண்டலையே நீ சேர்த்துக்கோ, நோய் கொண்டுதான் சிறு நூலாயிரேன், தேயாமலே பிறை போலாயிரேன், தாங்காது இது தாங்காது, மல்லிகையே மல்லிகையே
மல்லிகை மல்லிகை தூதாக போ,
துள்ளி வரும் தெண்டலையே நீ சேர்த்துக்கோ,
நோய் கொண்டு நான்
சிறு நூலாகிறேன் தேயாமலே பிறை போலாகிறேன், தாங்காது இது தாங்காது.
தீயாமலே. மல்லிகை மல்லிகை தூதாக போ,
சந்திரனும் சுட்டது எங்கே, சந்தனமும் போனது எங்கே, சந்திரன்
சந்திரனும் சுட்டது மங்கி, சந்தனமும் போனது மங்கி.
ஒத்தையில நிக்கிறேன் பெண்ணே நித்திரையும் கெட்டது கண்ணே, ஒத்தையில நிக்கிறேன் பெண்ணே நித்திரையும் கெட்டது கண்ணே, மணிக்குயில் பாட்டு ஒன்று கேட்டால் வருவாயா, தனிமையில் நின்று ஒன்று கேட்டால் தருவாயா, மீண்டும் மீண்டும் தான் அதை கேட்டு பாரமா,
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ.
துள்ளி வரும் தெண்டலையே நீ சேர்த்துக்கோ.
தந்த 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 தந்த
ஆ ஆ
தனந்த தந்தந்த தனந்த தந்தந்த.
ஆ ஆ. என் மனது என்னிடமில்லை, ராத்திரியில் எத்தனை தொல்லை.
என் மனது என்னிடமில்லை, ராத்திரியில் எம்புட்டு தொல்லை.
செண்பகமும் மல்லிகை மட்டும் வந்து வந்து வாட்டுது என்னை. செண்பகமும் மல்லிகை மட்டும் வந்து வந்து வாட்டுது என்னை. கனவில் கூட இங்கே நீயே வரும் நேரம், கனவில் பாழும் இன்பத்தேனும் கலந்தோடும். மீண்டும் மீண்டும் நான் அதை கேட்டு பாரமா.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ,
துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்துக்கோ.
நோய் கொண்டு நான்
நோய் நூலாகிறேன்,
தீயாமலே
பிறை போலாகிறேன். தாங்காது இது தாங்காது. மல்லிகையே மல்லிகையே தூதாக போ.
தூதாக போ.
துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்துக்கோ.